அன்பான சிம்மம் ராசி சிம்மம் லக்னம் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். ஆவணி மாதம் என்பது சிங்கத்தின் மாதம் என்று கூறப்படுகிறது. ஏனெனில் கிரகங்களின் ராஜாவான சூரியன் தன்னுடைய சொந்த வீடான ஆட்சி வீடான சிம்மம் ராசிக்குள் ஆட்சி பலம் பெற்று பயணிக்கும் மாதமே ஆவணி மாதமாகும். திருமால் தன்னுடைய மிகச்சிறந்த அவதாரங்களில் சிறப்பான கண்ணன் அவதாரம், வாமன அவதாரம் என எல்லாவற்றையும் எடுத்த மாதம் இந்த ஆவணி மாதம்தான். இந்த ஆவணி மாதம் விநாயகர் அவதரித்த மாதம். ஆக விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி என பல்வேறு விதங்களான பண்டிகைகள் வரக்கூடிய மாதம் இந்த ஆவணி மாதம். இப்படிப்பட்ட ஆவணி மாதத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கின்றபோது நவக்கிரகங்களின் ராஜா என்று அழைக்கப்படுகின்ற சூரியன் சிம்மத்தில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதம் 15ஆம் தேதி புதன் பகவான் கடகம் ராசியிலிருந்து சிம்மம் ராசிக்குள் நுழைகிறார். சிம்மம் ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் 10ஆம் தேதி கன்னிராசிக்குள் நுழைந்து நீச்சம் பெறுகிறார். அசுரகுருவான சுக்கிரன் 10ஆம் தேதிக்கு பிறகு நீச்சமடைகிறார். செவ்வாய் இந்த மாத துவக்கத்தில் ரிஷபம் ராசியில் குருபகவானோடு சேர்க்கை பெற்று குருமங்களயோகத்தை வலுவாக ஏற்படுத்துகிறார். பிறகு 10ஆம் தேதி மிதுனம் ராசிக்குள் நுழைகிறார். குருபகவான் ரிஷபம் ராசியிலும் சனி பகவான் வக்ரநிலையில் கும்பம் ராசியிலும் ராகு மீனம் ராசியிலும் கேது கன்னிராசிக்குள்ளும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவைகள்தான் இந்த ஆவணி மாதத்திற்கான கிரக அமைப்புகள் மற்றும் கிரக பெயர்ச்சிகள் ஆகும். சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வக்ரநிலையில் சுபபலத்துடன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். முற்றுப்புள்ளி. ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் குருபகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய சிம்மம் ராசியை பொறுத்தமட்டில் ராசிக்கு யோகாதிபதியாக இருக்கக்கூடிய பூமாதேவியின் அருள் பெற்ற பூமிகாரகரான மங்களகாரகரான செவ்வாய் பகவான் இந்த ஆவணி மாதம் 10ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி அன்று மிதுனம் ராசிக்குள் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நுழைகிறார். ஆக இந்த ஆவணி மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பிரம்மாண்டமான யோகங்களை செய்யக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கும் போது உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டகரமான திடீர் திருப்பங்கள் என்பது அபரிவிதமாக ஏற்படும். சில பேருக்கு திடீரென்று பெருந்தொகை ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து சேரும். திடீரென்று சொத்து, வீடு, நிலம், வீட்டுமனை போன்ற அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். இவ்வாறான விஷயங்களுக்கு பணவரவுகள் ஏதோ ஒரு விதத்தில் திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக வந்து சேரும். இந்த காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த செவ்வாய் பகவானின் அமைப்பு காரணமாக பூமி மண் மனை வாங்கக்கூடிய யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. மேலும் காலியிடங்களை வாங்கி விற்கும் ரியல் எஸ்டேட் துறை, கமிஷன் கான்ட்ராக்ட் ஏஜென்சி என மேலும் பல செவ்வாயின் காரகத்துவங்களில் இருக்கக்கூடிய சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொடிகட்டி பறக்கக்கூடிய யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. மேலும் விவசாயம் செய்து கொண்டிருக்கின்ற விவசாயிகள் பூமியில் போர் போடக்கூடியவர்கள் என பூமி சார்ந்த மண் சார்ந்த பணிகளை செய்யக்கூடிய சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்கள் அனைவருக்கும் அருமையான பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான யோகங்களும் வளர்ச்சிகளும் அதிர்ஷ்டங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும்.
பணவரவுகள் பணப்புழக்கங்கள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து உங்களுடைய பொருளாதார நிலை நீங்கள் எதிர்பாராத வகையில் மிக பிரமாண்டமான அளவிற்கு உச்சத்திற்கு செல்லும். இந்த தருணத்தில் பயணங்கள் அதிகரிக்கும். பயணங்களால் நட்பலன்கள் அதிகரிக்கும். தொழில் நிமித்தமாகவோ உத்தியோகம் நிமித்தமாகவோ வியாபாரம் நிமித்தமாகவோ ஏதோ ஒரு பயணத்தை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். இவ்வாறு மேற்கொள்ளக்கூடிய பயணங்களால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வெற்றிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய லட்சியங்கள் அனைத்தும் நிறைவேறும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய பயணங்கள் அனைத்தும் சொகுசான வசதிகளுடன் அமையும். எனவே இந்த மாதிரியான பயணங்களால் உங்களுக்கு உடல் சோர்வுகளோ உடல் உபாதைகளோ உடல் நோய்களோ ஏற்படாது. ஆனால் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி ஆகும். ஏனெனில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றிகளாலும் வளர்ச்சிகளாலும் முன்னேற்றங்களாலும் லாபத்தாலும் உங்களுடைய மனம் மகிழ்ச்சி அடைந்து மனநிம்மதி கிடைத்து மனநிறைவு கிடைத்து மனதளவிலும் உடலளவிலும் ஆரோக்கியம் மேம்படும். மேலும் ஆவணி மாதம் 15ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி அன்று கல்விக்கு அதிபதியாக புத்திக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் பகவான் சிம்மம் ராசிக்குள் நுழைகிறார். உங்களுடைய ஜென்மராசிக்குள் புதன் நுழைகிறார். உங்களுக்கு தனாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ஜென்மராசிக்குள் நுழைந்து சூரியனோடு சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்தியோகத்தை வலுவாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த புதன் பகவானின் அமைப்பு வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அதிர்ஷ்டயோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது என்பதை புதன் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். எனவே உங்களுடைய செல்வாக்கு உயரும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகளில் வெற்றிகள் கிடைக்கும். குழந்தைகளுக்கு திருமணம் கைகூடும். புது வேலை கிடைக்கும். தற்காலிக பணியாளர்களுக்கு வேலை நிரந்தரமாகும். வெளிநாட்டு விஷயங்கள் சாதகமாக அமையும். இது உங்களுக்கு மிகப்பெரிய அருமையான அற்புதமான நேரமாகும். சிம்மம் ராசியை சேர்ந்த படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு கல்வி சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்கள் கிடைக்கும். ஏனெனில் புதன் வலுவாக சூரிய புதாதிபத்தியோகத்தை ஏற்படுத்துகிறார். சொந்த தொழில், கூட்டு தொழில், வியாபாரம் போன்றவற்றில் புதிய பெரிய அளவிலான முதலீடுகளை தாராளமாக செய்யலாம். தொழிலை வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம். வளர்ச்சி உண்டு, லாபங்கள் உண்டு. ஏனெனில் 15ஆம் தேதி வரை செவ்வாய் குருவுடன் 10ல் சேர்க்கை பெற்று ஏற்படக்கூடிய குருமங்களயோகத்தால் முன்னேற்றங்கள் உண்டு. அதன் பிறகு சனி வக்ரநிலையில் சுபபலத்துடன் இருப்பதால் நல்லபல அதிர்ஷ்டயோகங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் உண்டு. உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய ராசிநாதனான சூரியன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இது உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. மேலும் இந்த சூரிய பகவானை சனி பகவான் வலுவாக பார்வையிடுகிறார். சூரியனும் சனி பகவானை பார்வையிடுகிறார். சனியின் தந்தையாக இருக்கக்கூடிய சூரியனும் சூரியனின் மகனாக இருக்கக்கூடிய சனியும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்கிறார்கள். என்பது மட்டுமில்லாமல் இந்த சனியும் சூரியனும் பகை கிரகங்களாக கருதப்படுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு விபரீத ராஜயோகம் ஏற்படுகிறது. இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற தாமதங்கள், தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் அனைத்தும் சூரியனை கண்ட பனி போல் விலகுகிறது. இந்த காலகட்டத்தில் எந்தவிதமான பிரச்சனைகளும் உங்களை அண்டாது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும்.
குடும்பத்தில் இருப்பவர்களுடைய உடல் ஆரோக்கியமும் மேம்படும். இதனால் இதுவரையில் ஏற்பட்டுக் கொண்டிருந்த மருத்துவ செலவுகள் குறையும் மறையும். வீண்விரய செலவுகள் கட்டுக்குள் வந்து வருமானங்கள் அதிகரித்து உங்களுக்கு சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் ஏற்பட்டு வருமானங்கள் அதிகரிக்கும். இந்த சூரியன் சனியின் பார்வை காரணமாக ஏற்படக்கூடிய விபரீத ராஜயோகத்தால் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் ஒரு பொற்காலமாக அமைகிறது. நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும், கேட்டதெல்லாம் கிடைக்கும், கெட்டதெல்லாம் விலகும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விஷயங்களிலும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். சனி பகவான் வேலைக்கு தொழிலுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் என்பதால் இந்த தருணத்தில் உங்களுடைய வியாபாரம் தொழில் உத்தியோகம் ரீதியான பணிகளில் நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் லாபங்களும் அதிகரிக்கும். சூரிய பகவானும் ராஜகிரகம் என்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு ஆளுமையும் அதிகாரமும் மிக்க பொறுப்புகள் உயர் பதவிகள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் மாநில மத்திய அரசின் சலுகைகள் உங்களுக்கு இனிதாக எளிதாக கிடைக்கும். அரசாங்க வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கான யோகங்களும் நிறைந்து உள்ளது. நீண்ட காலங்களாக வேலையில்லாமல் வேலை தேடி கிடைக்காமல் கஷ்டப்பட்டு நொந்து நூலாய் போய்க் கொண்டிருந்த சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் நிரந்தர வேலைவாய்ப்புகள் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே உங்களுக்கு எளிதாக கிடைக்கும். உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் திட்டங்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மனதைரியம் கூடும். புத்துணர்ச்சி அதிகரிக்கும். வருமானங்கள் அதிகரிப்பதால் உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் அதிகரிக்கும். சனி ராசிக்கு ஏழாமிடத்தில் வக்ரநிலையில் சுபபலத்துடன் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே நல்லிணக்கம் அன்பு காதல் அந்நியோன்யம் அதிகரித்து மகிழ்ச்சி அதிகரிக்கும். நண்பர்கள் கூட்டாளிகள் காதல் துணை வாழ்க்கை துணை என கூட்டாளிகள் அனைவரிடமும் சாதகமான சூழ்நிலைகள் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் திருமண வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான வெற்றிகள் கிடைத்து நல்ல வரன் அமைந்து திருமணம் கைகூடும். என்பது மட்டுமில்லாமல் காதலித்துக் கொண்டிருக்கக்கூடிய காதலர்களுக்கு காதலின் வெற்றி கிடைத்து பெற்றோர்களுடைய சம்மதமும் கிடைக்கும். கூட்டுத் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு கூட்டாளிகளுடன் நல்லுறவு நல்லிணக்கம் ஏற்பட்டு தொழிலில் நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் இருக்கும். தொழில் கூட்டாளிகளால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் உண்டு. உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்குள் கேது சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார். குருபகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்தை வலுவாக பார்வையிடுகிறார். எனவே இரண்டாமிடத்திலிருக்கக்கூடிய கேதுவின் மீது குருவின் பார்வை வலுவாக விழுவதால் கேது புனிதப்படுத்தப்படுகிறார். எனவே கேதுவால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் குறைந்து நட்பலன்கள் அதிகரிக்கும். மேலும் சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய இந்த ராகுகேதுக்களின் சஞ்சார அமைப்பை பொறுத்தமட்டில் இவர்கள் தங்களுடைய சஞ்சார காலகட்ட தூரத்தில் முக்கால்வாசிக்கு மேல் கடந்து முடித்துவிட்டதால் ராகுகேதுக்களின் கெடுபலங்களின் வீரியம் குறைகிறது.
எனவே இவர்களால் உங்களுக்கு கஷ்டங்களும் நஷ்டங்களும் அஷ்டம பாதிப்புகளும் எதுவும் இருக்காது. இரண்டாமிடத்திற்கு குருவின் பார்வை கிடைப்பதால் உங்களுக்கு பணம் தனம் வரவுகள் அதிகரிக்கும். உங்களுடைய பேச்சுத் திறமை அதிகரிக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற கருத்து வேறுபாடுகள் விலகி அன்பு அந்நியோன்யம் அதிகரித்து மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் அதிகரிக்கும். குடும்ப வருமானங்கள் உயரும். உங்களுடைய எண்ணங்கள் ஆசைகள் அபிலாசைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். இந்த ஆவணி மாதத்தில் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிர பகவான் நீச்சமடைகிறார். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடத்திற்கும் பத்தாமிடத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். இப்படிப்பட்ட சுக்கிரன் நீச்சம் பெறுவதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய வியாபாரம் தொழிலில் போட்டிகள் அதிகரிக்கலாம். உங்களுடைய வேலை தொழில் உத்தியோகம் ரீதியான பணிகளில் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். இந்த ஆவணி மாதத்தில் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சந்திரன் எட்டில் மறைந்து சந்திராஷ்டம தினங்களாக கருதப்படுவது ஆவணி மாதம் 5ஆம் தேதி இரவு முதல் 7ஆம் தேதி பின்னிரவு வரை. இந்த காலகட்டங்களில் முக்கிய முடிவுகள் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் தொலைதூர பயணங்கள் போன்றவற்றை தள்ளி போடுதல் சிறப்பு. பரிகாரம்: தினமும் குளித்துவிட்டு விநாயகரை வழிபடுங்கள்.